அஜித் பவார் மரணத்தில் சந்தேகம், காட்டிக் கொடுத்த கடிகாரம். ஓரிரு தினங்களுக்கு முன்பு அஜித் பவார் என்ன ட்வீட் போட்டார்? அது மட்டுமல்ல, 2023ஆவது ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் இதே நிறுவனத்தினுடைய விமானம் இதை மும்பையில் ஓடுதளத்தில் விழுந்து இரண்டாக உடைந்த சம்பவம். அதற்கு பின்னணி என்ன நடவடிக்கைகள் எடுத்தாங்க? ஓரிரு வாரங்களுக்கு முன்பாக சரத்பவார் ஏற்பாடு செய்த மீட்டிங்ல அஜித் பவார் கலந்து கொள்ளுகிறார். அதே மீட்டிங்ல அதானியும் கலந்து கொள்ளுகிறார். மம்தா பானர்ஜி எழுப்பக்கூடிய சந்தேகங்கள். இப்போ வரைக்க பாம்பே கார்பரேஷனுக்கு மேயரை நியமிக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறது மகாயுதி கூட்டணி. கூட்டணியை விட்டு அஜித் பவார் வெளியேறினால் ஆட்சி கவிழும், அதற்காக பின்னணியில் நடந்த சதியா இதுன்னு மம்தா பானர்ஜி கேள்வி கேட்கிறார். குரூ மெம்பர்லாம் யாராக இருந்தாங்க, அவர்களுடைய பின்னணி என்ன, இந்த விமான சர்வீஸை நடத்தக்கூடிய ஏவியேஷன் யார் பண்றா, அந்த நிறுவனத்தினுடைய பின்னணிகள் என்னவாக இருக்கிறது, மகாராஷ்டிரா அரசியல்ல அடுத்து என்ன நடக்க போகிறது அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. இதை பற்றிய ஒரு விரிவான செய்தியை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய துணை முதல்வர் அஜித் பவார் தேசியவாத காங்கிரஸை ரெண்டாக பிரித்து அவருடைய பெரியப்பா சரத்பவார் கிட்ட இருந்து கட்சியை பிரித்து பாஜக கூட்டணியில் வந்து சேர்றார். இது ஒரு தடவை தான் நடந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2020 காலகட்டங்கள்லேயே அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. காரணம் என்னன்னா, அஜித் பவார் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது. அமலாக்கத்துறையை வைத்து, வருமான வரித்துறையை வைத்து பல்வேறு நெருக்கடிக்கு அவரை உள்ளாக்கி அவரை சரத்பவார் கட்சி தேசியவாத காங்கிரஸ் கட்சியை உடைச்சி பிஜேபி கூட்டணிக்கு வரணும் அப்படிங்கிறது பாஜகவினுடைய திட்டம். ஏன்னா சரத்பவாரை எப்படியோ இழுத்து பார்த்தாங்க. சரத்பவார் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ பாஜகவுக்கு பெரும்பான்மை தேவைப்படுது. அந்த காலகட்டங்களில் இந்தியா முழுக்க எதிர்கட்சிகளை உடைச்சி எதிர்கட்சிகளில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், தலைவர்களை அமலாக்கத்துறையை வச்சு மிரட்டி தான் பிஜேபியில் சேர வைப்பாங்க, இல்லை பிஜேபி கூட்டணியில் சேர வைப்பாங்க. அப்படி தான் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஏற்கனவே இந்த முதலை துணை முதல்வர் ஆகிறதுக்கு முன்பாக இதே அஜித் பவார் சாயங்காலம் பாஜகவில் கூட்டணியில் சேர்றாரு. அன்னைக்கு நைட்டே அவர் மேலே இருக்கக்கூடிய வழக்குகள் எல்லாம் திரும்பப்படுகிறது. உடனே திரும்ப அவர் கூட்டணியை விட்டு வெளியே வந்து அவங்க பெரியப்பா கிட்டே போயிட்டார். இப்போவும் அவர் ஒட்டுமொத்தமாக கட்சியை பிரிச்சுட்டு வந்து துணை முதல்வராகவும் மாறுறாரு. இதே மோடி அவர்கள் அஜித் பவார் மீது 75,000 கோடி ரூபாய்க்கான அக்யூசேஷனை வச்சார், கொள்ளையடிச்ச குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சமீபத்தில் அஜித் பவார் இந்த உள்ளாட்சி தேர்தல் பரப்புரையில் பாஜகவால் என்ன செய்ய முடியும், அவங்களால என் மேலே கை வச்சிட முடியுமா, இவங்க தான் என் மேலே குற்றச்சாட்டு சாட்டினாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருக்கிறேன், நான் துணை முதல்வராக இருக்கிறேன், என்னை அசைக்க கூட முடியாதுன்னு பப்ளிக்காக ஓப்பனாக பேசினார் அஜித் பவார். ஸோ மகாராஷ்டிராவில் மும்பை விமான நிலையத்திலிருந்து பாராமதிக்கு கிளம்புறார். காலையில் 8:10க்கு அவருடைய ஃப்ளைட்டு போகுது. அவர் பயணித்த விமானத்தினுடைய ரகம் பார்த்தீங்கன்னா பம்பார்டியர் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட லியோஜெட் 45 அப்படிங்கிற நம்பர் கொண்ட ஒரு மாடல். வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ளைட் மாடல் வந்து இந்த பர்டிகுலர் மாடல் வந்து ரொம்ப சேஃபான மாடல் தான். ஒரு 5 பேர் அதிகபட்சமாக 7 பேர் வந்து பயணிக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் ஜெட் அது. 2 விமானிகள் அதை இயக்குவாங்க. ஒரு பணிப்பெண் இல்லை 2 பணிப்பெண் இருப்பாங்க. அதிகபட்சமாக கம்ஃபர்டபுளாக போகிறப்ப 4 பயணிகள் அதில் பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதே விமானம் 2023 செப்டம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் இதே மும்பை விமான நிலையத்தில் ஓடுதளத்தில் விழுந்து 2ஆ பிரேக் ஆகுது, ரன்வேல விழுந்து. அப்போது இதே விமான சர்வீஸ் வச்சுருக்காங்க இல்லையா, அவங்களுடைய விமானம் தான் இதே ரக இதே மாடல் கொண்ட விமானம் தான். டிஜிசிஏ என்ன பண்ணுறாங்க? தொடர்ந்து இந்தியாவில் பல்வேறு விமான விபத்துகள் நடந்துகிட்டு இருக்குது. பிபின் ராவத் ஆர்மி ஜெனரல் இருக்கார் இல்லையா, அவருடைய மரணமாக இருக்கட்டும், அகமதாபாத்தில் நடந்த ஏர் இண்டியாவினுடைய விமான விபத்தாக இருக்கட்டும், இது மாதிரி பல்வேறு விமான விபத்துகள் இந்தியாவில் வந்து மோடி ஆட்சிக்கு பின்பு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதனுடைய ப்ரிவென்ஷன் ஆஃப் இது என்ன பண்ணுறாங்க, என்ன செக்யூரிட்டி மெஷர்ஸ் இந்த மோடி அரசு பண்ணுது அப்படிங்கிற கேள்வி ஒரு புறம் இருக்குது. இப்போ இதே விமானத்தில் 8:10க்கு மகாராஷ்டிரா மாநிலத்தில் மும்பை விமான நிலையத்திலிருந்து பாராமதி கிளம்புறாரு. 8:10க்கு கிளம்புறாரு. 8:44க்கு அவருடைய விமானம் வந்து அங்கே தரையில் விழுந்து விபத்துக்குள்ளாகுது. அங்கே உள்ள உள்ள தரவுகள் ஏடிசி ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலுடைய தரவுகள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8:44க்கு முன்பாகவே அவங்க தரையிறக்கிறதுக்கு அனுமதி கேட்குறாங்க. அங்கே இருக்கக்கூடிய விசிபிலிட்டி பனி சூழ்ந்து இருக்குது, அதனால ரன்வே வந்து தெரியலை அப்படின்னு கோ அரவுண்ட் அப்படிங்கிற ஒரு சிக்னல் கொடுக்கப்படுது. கோ அரவுண்ட்னா இறங்க வருவாங்க, ட்ரை பண்ணுவாங்க, அங்கே விசிபிலிட்டி சரியா இல்லைன்னா திரும்ப ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து கொஞ்சம் விசிபிலிட்டி சரியான உடனே ரன்வேல இறக்குவாங்க. ஸோ ஓடுதளம் 11வது தளத்துக்கு பக்கத்தில் தான் அந்த விமானம் விழுந்து விபத்துக்குள்ளாகுது. அந்த விபத்துல ஒட்டுமொத்தமாக அந்த விமானத்தில் பயணித்த 5 பேருமே இறந்து போறாங்க. ஸோ இப்போ விமானம் டெக்னிக்கலா தரத்தோடு இருக்கிறது, எந்த பாதுகாப்பு குறைபாடுமே இல்லை அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. விமானத்தை இயக்கிய விமானிகளும் அதில் பயணித்த நபர்கள் மீதும் எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லை. விமானத்தை இயக்கிய இரண்டு பைலட்டுகளுமே வந்து அனுபவம் வாய்ந்தவர்கள். 1500 அவர்களுக்கு மேலாக அவங்க விமானத்தை இயக்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அந்த ஒட்டுமொத்த ஃப்ளைட்டில் இருந்த நபர்களுடைய பின்னணிகள் பார்த்தீங்கன்னா, கேப்டன் சாம்பவித் பதக், அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர்னு சொல்லப்படுறவர், இராணுவ பின்னணியை சார்ந்த குடும்பத்தை சார்ந்தவர், 1500 மணி நேரத்துக்கு மேலே பயணித்த அனுபவம் கொண்டிருக்கிறார். அதே இதில் பார்த்தீங்கன்னா அடுத்த பாதுகாப்பு அதிகாரி யாருன்னு பார்த்தீங்கன்னா விடிப் ஜாதவ். அவர் வந்து இவருடைய பர்சனல் பாடிகார்டாக அதில் பயணம் செஞ்சிருக்கிறாரு. பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸரு. சரத்பவாருக்கு நீண்ட காலமாக இவர் வந்து இருக்கிறாரு. இவருக்கு வந்து 14 வயதில் மகன், அப்புறம் 9 வயதில் மகள் ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கேப்டன் சுமித் கபூர், இவர் தான் வந்து பைலட்டின் கமாண்டாக இருக்கிறாரு. இவருடைய அனுபவம் பார்த்தீங்கன்னா 16,500 மணி நேரத்திற்கு மேலாக விமானம் ஓட்டுன அனுபவம் இருக்குது. இவர் ஒரு ஆண். அந்த சாம்பவித் பதக் அப்படிங்கிறவங்க தான் ஒரு பெண்மணி. அவங்க வந்து 1500 மணி நேரத்துக்கு மேலே பறந்த அனுபவம் வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் உதவியாளர் பார்த்தீங்கன்னா பிங்கி மாலி. இவர்கள் வந்து இந்த பணிப்பெண்ணுன்னு விமான பணிப்பெண்ணுன்னு சொல்லுவாங்களே, இவரோட சேர்த்து அஜித் பவார் அவர்களும் இறந்திருக்கிறாங்க. ஸோ இந்த 5 பேருக்கு பின்னணியிலும் பெரிய அளவுக்கு வேற எந்த சந்தேகங்களும் இல்லை, கான்ட்ரவர்ஷியலாக எதுவுமே இல்லை அப்படின்னு முதற்கட்ட விசாரணையில் சொல்கிறாங்க. இப்போ மம்தா பானர்ஜி அவர்கள் எந்த மாதிரியான சந்தேகங்களை கிளப்புறாங்க? இதில் ஒரு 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 இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரத்பவாரை காட்டி கொடுத்ததே அவருடைய கை கடிகாரம் தான். அவருடைய கட்சிக்கு வந்து சின்னமாகவும் கடிகாரத்தை தான் வச்சிருக்கிறாரு. அந்த கடிகாரத்தோடைய சின்னத்தை வச்சு தான் ஷர்ட்டில் அதை பொருத்திக்கிட்டு இப்போ அந்த லோக்கல் எலெக்ஷன்ஸில் வந்து ஓட்டு கேட்டு சுற்றிக்கிட்டு இருந்தார். அந்த கடிகாரத்தை வச்சு தான் இவர் தான் அஜித் பவார் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த விபத்தில் முழுக்க முழுக்க உடல் கருகி 5 பேரும் காணப்பட்டிருக்கிறாங்க. உடல்கள் சிதறி கடந்திருக்குது. யார் என்ன எப்படின்னு ஐடென்டிஃபை பண்ண முடியாத அளவுக்கு இருந்திருக்கு. அவருடைய கை கடிகாரம், அவருடைய உடைகளை வச்சு தான் இவர் தான் அஜித் பவார் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதே அஜித் பவார் வந்து ஒரு சில தினங்களுக்கு முன்பு ஒரு ட்விட்டரில் வந்து ஒரு போஸ்ட் போடுறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேஃபாக எந்த தொந்தரவும் இல்லாமல் அமைதியாக பீஸ்ஃபுல்லாக ஃப்ளைட் லேண்ட் ஆகுது, அது ஹெலிகாப்டரோ இல்லை நார்மல் ஃப்ளைட்டோ லேண்ட் ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, அந்த ஃப்ளைட்டை ஓட்டுனது வந்து ஒரு பெண் விமானியாக தான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு கமெண்ட் போடுறார். ஸோ இந்த விமானத்துலேயும் அவருக்கு ஒன் ஆஃப் the பைலட்டாக இருந்தவங்க ஒரு பெண் விமானி. ஸோ இதுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத இன்னைக்கு சமூக வலைதளங்களில் பெரிய விவாதமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மம்தா பானர்ஜி அவர்கள் கிளப்பக்கூடிய சந்தேகத்தினுடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாயுதி கூட்டணியில சரத்பவார் இருக்கிறார், ஒரு முக்கியமான பிளேயராக இருக்கிறார். ஒரு புறம் தேசியவாத காங்கிரஸை உடைச்சிட்டு வெளியே வந்த அஜித் பவார், இன்னொரு புறம் ஏக்நாத் ஷிண்டே, சிவசேனாவை உடைச்சிட்டு வந்து ஏக்நாத் ஷிண்டே. இப்பொழுது பாஜகவினுடைய தேவேந்திர ஃபட்னவிஸ் அவர்கள் தான் முதல்வராக இருக்கிறார். ஏற்கனவே ஏக்நாத் ஷிண்டே தரப்பினருக்கும் அஜித் பவார் தரப்பினருக்கும் பாஜகவுக்கும் இவங்களுக்குள்ள உள்ளாடி பல்வேறு விதமான குளறுபடிகள் போய்கிட்டு இருக்கிறது. சமீபத்தில் அங்கே இருந்த அரசியல் டெவலப்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மகாயுதி கூட்டணியிலிருந்து அஜித் பவார் வெளியேற நினைக்கிறாரு. திரும்பவும் சரத்பவாரோடு இணைந்து காங்கிரஸ் கூட்டணியோடு இணைஞ்சு மும்பை கார்பரேஷனை எப்படியாவது கைப்பற்றிடணும். ஏன்னா அந்த மும்பை கார்பரேஷன் எலெக்ஷனில் யாருக்குமே தனிப்பெரும்பான்மை அப்படிங்கிறது இல்லை. ஸோ ஒருவேளை அப்படி நடக்குது அப்படின்னா அதற்கு பின்னணியில் பாதிப்புகள் யாருக்கு ஏற்படும்? ஏன்னா அந்த மகாராஷ்டிரா பாம்பே கார்பரேஷனை குறித்து அதானியும் அம்பானியும் மிகப்பெரிய திட்டங்கள் வச்சிருக்கிறாங்க. அதற்கு பின்னணியில் உதவ போவது பாஜக தான் அப்படிங்கிற பிளான்ஸ் இருக்குது. ஸோ இப்போ அஜித் பவாரனுடைய மரணம் ஒரு பெரிய சந்தேகத்தை கலப்புது. உச்சநீதிமன்ற நீதிபதியினுடைய தலைமையில் ஒரு உயர்தர விசாரணை அமைப்பை வந்து நடத்தி இதை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு மம்தா பானர்ஜி அவர்கள் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. ஒரு வகையில் இது விசாரிக்கக்கூடிய வகையில் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக இருக்கும். ஏன்னா பல்வேறு விஷயங்கள் வந்து இதுக்கு அடுத்து வந்து வந்தால் தான் தெரியும். ஆனாலும் டிஜிசிஏலேருந்து எல்லா விசாரணை அமைப்புகளும் கண்ட்ரோல் வந்து பாஜக கிட்ட தான் இருக்குது.
குஜராத்தில் அகமதாபாத்தில் நடந்த ஏர் இண்டியா ஃப்ளைட்டினுடைய விசாரணையே இப்போ என்ன நிலைமையில் இருக்குது அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த விசாரணையை இவங்க எந்த அளவுக்கு துரிதமாகவும் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் நடத்துவாங்க அப்படிங்கிறதுல பல்வேறு சந்தேகங்கள் இருக்குது. ஆனால் இந்த விமான பாதுகாப்பையும் ஒவ்வொரு நிறுவனங்களினுடைய தரத்தையும் ஆராய்ந்து அவர்களுக்கான விதிமுறைகளை சரியான முறையில் கடைப்பிடிக்க வைக்க வேண்டியது மோடி அரசாங்கத்தினுடைய பொறுப்பாக இருக்கிறது. சமீபத்தில் எப்படி இண்டிகோ நிறுவனம் வந்து எப்பேற்பட்ட வேலையை பண்ணாங்க, அதனால் சாதாரண சாமானிய பொதுமக்கள் வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். அரசு வந்து ஒரு விதியை விதிக்குது, பைலட்டுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் ரெஸ்ட் கொடுக்கணும், மாற்று ஏற்பாடு கொடுக்கணும், வார விடுமுறை கொடுக்கணும்னு ஒரு விதியை கொண்டு வராங்க. அந்த விதியை இண்டிகோ நிறுவனம் மதிக்கிறதே இல்லை. அதை அப்படியே டிலே பண்ணி டிலே பண்ணி நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் பைலட்லாம் ஸ்ட்ரைக் பண்ண உடனே விமான சேவை பாதிக்குது. இவங்க ஆர்டிஃபிஷியலாக இண்டிகோ நிறுவனம் ஒரு பெரிய கலைபரத்தை உண்டு பண்ணுறாங்க. உடனே அந்த விதிகளை வந்து அரசு திரும்பப்படுது அப்படின்னா அரசு யாருக்கு சாதகமாக செயல்படுகிறது அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இருக்குது. ஸோ இப்படியே தொடர்ந்துச்சுன்னா அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் அவர்கள் மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கிறாங்க. இன்னைக்கு எப்படினாலும் பவரில் இருக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தோடு பாஜக செயல்பட்டுக்கிட்டு இருக்க நேரத்தில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் பல்வேறு கவலைகளையும் பயத்தையும் சொசைட்டியில் ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறது தான் மம்தா பானர்ஜி அவர்களுடைய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஸோ இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.